இத்தனை நாளா என் ஹஸ்பண்டுக்கு தக்காளி சாதமே பிடிக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு தான் தெரிஞ்சது தக்காளி சாதம் பிடிக்கும், ஆனா தக்காளி வெங்காயம் எல்லாம் இல்லாம இருந்தா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காய்கறியும் இல்ல, சோ அன்னைக்கு வேற வழியும் இல்ல. வெங்காயம் எல்லாம் பொடியா கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளி எல்லாம் அரைச்சி சேர்த்து அன்னைக்கு தக்காளி சாதம் பண்ணியிருந்தேன். மசாலா கூட எதுவும் சேர்க்கலங்க, ரொம்பவே மைல்டு ஃபிளேவர்ல தான் பண்ணியிருந்தேன். ரைஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சைடிஸ்க்கு மஷ்ரூம் தொக்கு பண்ணியிருந்தேன். அதுலயே வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி சேர்த்துட்டதுனால வேலை ரொம்பவே ஈஸியா முடிஞ்சிருச்சு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாரு அப்படின்னு. கல்யாணம் பண்ணி வச்ச அனுபவம் எல்லாம் எனக்கு இல்லைங்க. இப்ப நம்ம சொந்த வீடு கட்டிட்டு இருக்கிறதுனால அது எவ்வளவு பெரிய டாஸ்க் அப்படின்றது இப்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு மட்டும் இல்லைங்க, சொந்த வீடு வாங்கின எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றது. அப்பாடா இனிமே எந்த செலவும் இல்ல, எல்லாம் முடிச்சாச்சு அப்படின்னு நினைக்கும் போதுதாங்க எதிரில் இன்னொரு செலவு வந்து நிக்குது. எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்பவே செலவெல்லாம் கம்மி பண்ணிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் இந்த எதிர்பாராத செலவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா வந்துகிட்டே தான் இருக்கு. வீட்டு வேலைக்காக அங்க இங்கன்னு அலைஞ்சிட்டு இருந்ததுல இந்த அக்வா சர்வீஸ் பண்ண மறந்துட்டேன். சடனா தண்ணி வராம மொத்தமா சேர்த்து செலவு வச்சிருச்சு. சொந்த வீட்டுல போயிட்டு உட்கார்றதுக்குள்ள இன்னும் எத்தனை எதிர்பாராத செலவு இருக்குன்னு தெரியல.